Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தினகரன் கட்சியில் இருக்க நிறைய பேர் வந்து மற்ற கட்சிக்கு போயிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் செந்தில் பாலாஜி திமுக பக்கம் போனாங்க. ஆனால் செந்தில் பாலாஜி போகிறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் செந்தில் பாலாஜி குறித்து Thanga Tamilselven பேட்டி கொடுத்தப்ப கண்டிப்பாக வந்து செந்தில் பாலாஜி திமுக பக்கம்லாம் போக மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் செந்தில் பாலாஜி திமுக பக்கம் போயிட்டாங்க. அதே மாதிரி தங்க தமிழ்செல்வனும் திமுக பக்கம் போயிருவாங்க அப்படின்னு நிறைய தகவல்கள் வந்துருச்சு. இது குறித்து தங்க தமிழ்செல்வன்கிட்ட கேட்டப்ப கண்டிப்பாக வந்து நான்லாம் போக மாட்டேன், நான் தினகரனோட விஸ்வாசி அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஆனால் இதே மாதிரி தான் செந்தில் பாலாஜி விஷயத்திலையும் சொன்னாங்க. ஆனால் செந்தில் பாலாஜி திமுக பக்கம் போயிட்டாங்க. அதே மாதிரி தங்க தமிழ்செல்வனோட விஷயத்திலையும் வந்து திமுக பக்கம் போயிருவாங்களோ அப்படின்ற எண்ணமானது நிறைய பேர் மத்தியில இருந்துட்டு தான் இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Thanga Tamilselven பேட்டி கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து இப்போ இருக்க அரசியல் சூழலை பற்றியும் அதிமுக பாஜக கூட்டணி பற்றியும் வந்து பேசியிருக்காங்க. இப்போ வந்து அதிமுக பாஜக கூட்டணி வந்து உறுதியாக இருக்கு. ஆனால் இதுதான் நான் ஏற்கனவே வந்து சொல்லிட்டேனே, அதிமுகவானது கண்டிப்பாக பாஜகவோட கூட்டணி வச்சுதான் ஆகணும், அவங்களுக்கு வேற வழியே கிடையாது. ஏன்னா அதிமுகவில் இருக்க எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் நிறைய மூத்த தலைவர்கள் மேல நிறைய ஊழல் வழக்குகள் இருக்கு. ஸோ அதிமுகவானது பாஜகவோட கூட்டணி வைக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க மேல பாஜகவானது நடவடிக்கை எடுத்து சிறைக்கு போக வேண்டிய சூழல் வந்து ஏற்படும். அதனாலதான் அதிமுகவானது பாஜகவோட கூட்டணி வச்சுக்கிறதுக்கு வந்து ஒத்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அதிமுகவானது பாஜகவோட கூட்டணி வச்சா கண்டிப்பா வந்து தோத்துருவோம் அப்படின்னு தெரியும். ஆனா அவங்களுக்கு வேற வழியே இல்லாம தான் பாஜகவோட இப்ப கூட்டணியில இருக்காங்க அப்படின்னு Thanga Tamilselven வந்து அதிமுக மேல பரிதாபப்பட்டு வந்து பேசியிருக்காங்க. இதற்கு முன்னாடிலாம் Thanga Tamilselven வந்து பேட்டி கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா அதிமுகவை பத்தி அதிரடியா வந்து நிறைய கருத்துக்களை வந்து சொல்லுவாங்க, அதிமுகவுக்கு எதிராக தான் வந்து பேசுவாங்க. ஆனா முதல் முறையா வந்து இப்ப அதிமுக மேல பரிதாபப்பட்டு வந்து பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம Thanga Tamilselven அரசியல் களத்துல வந்து அதிமுக திமுகவுக்கு தான் போட்டி அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப வரக்கூடிய தேர்தலில் அதிமுகவால ஒண்ணுமே பண்ண முடியாது, கண்டிப்பா அவங்க ஜெயிக்க மாட்டாங்க. இப்ப இருக்க அரசியல் சூழல்ல தினகரனுக்கும் திமுகவுக்கும் தான் வந்து போட்டி அப்படின்னு Thanga Tamilselven வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.